இப்போ பிஜேபி சார்பா பேசினவர் என்ன சொன்னார்னா, மோடி வந்து எந்த இடத்துல மத ரீதியா வந்து பிளவுபடுத்துற மாதிரி பேசினாரு, ஏதாவது ஒரு இடம் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி பேசினார். நான் என்ன கேட்கிறேன்னா, தேர்தல் அறிவிக்கப்பட்ட நாள் முதல்ல இருந்து இப்ப வரைக்கும் இப்ப தமிழ்நாட்டுல எல்லா முன்னணி தொலைக்காட்சிகளும் விவாத நிகழ்ச்சி நடத்துறாங்க. ஏதாவது ஒரு நாளானா பாஜக கடந்த 10 ஆண்டு கால ஆட்சி சாதனைகளை செய்து மக்களிடத்தில் வாக்கு கேட்டது, எதிர்க்கட்சி பதில் அளிக்குமா அப்படின்னு ஏதாவது ஒரு அஜெண்டா செட் பண்ண முடிஞ்சுதா? கிடையவே கிடையாது. அப்போ என்ன ஒரு அஜெண்டா இங்க செட் பண்ண முடியுதுன்னா, முழுக்க முழுக்க மத ரீதியான அரசியல தான் மோடி பேசிட்டு இருக்கிறாரு. அவருடைய 10 ஆண்டு கால ஆட்சியில என்ன செஞ்சாரு, மக்களுக்கு என்ன வாக்குறுதி கொடுத்தாரு, அவருடைய எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல என்ன சொன்னாங்க, என்ன நடைமுறைப்படுத்தினாங்க, இதை பத்தி எங்கேயுமே டிஸ்கஷன் கிடையாது. அது உதாரணத்துக்கு கிரிக்கெட்ல காங்கிரஸ் வந்து ஆட்சிக்கு வந்தாங்கன்னாக்கா கிரிக்கெட்ல வந்து இஸ்லாமியர்களுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கப்படும். நான் என்ன கேட்கிறேன், இப்ப கிரிக்கெட்ல யாருக்கு முக்கியத்துவம் அதிகம் கொடுக்கப்பட்டிருக்கு? இங்க ஐபிஎல்ல இன்னைக்கு லீடிங் வந்து விக்கெட் டேக்கர் வந்து நம்மளோட தமிழ்நாட்டுடைய வீரர் நடராஜனுடைய பெயர் வந்து நம்மளுடைய இதுல வேர்ல்டு கப்ல வந்து இடம்பெற்றிருக்கா? அப்ப இல்ல. அப்ப நீங்க என்ன கிரைட்டீரியா செட் பண்றீங்க கிரிக்கெட்ல? அப்ப நடராஜன் ஒரு இந்து தானே, அவருக்கான வாய்ப்பு இங்க மையா மறுக்கப்படுது. எதன் அடிப்படையில மறுக்கப்படுது? எந்த கருத்தின் அடிப்படையில நீங்க மறுக்கப்படுது? ரெண்டாவது, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா இந்து பெண்களுடைய வந்து தாலிகள்லாம் அறுத்து முஸ்லிம்ஸுக்கு கொடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பிரதமர் பேசுறாரு. புல்வாமா தாக்குதல்ல கிட்டத்தட்ட 42 சிஆர்பிஎஃப் வீரர்கள் இறந்தாங்க. அதுல எத்தனை பேர் இந்துக்கள்? அப்ப யார் தாலி அறுந்ததுங்க? அவங்க எல்லாருமே 42 பேரும் வந்து முஸ்லிம்ஸா? அப்ப அங்க யாருடைய கவனக்குறைவால யார் விமானம் கொடுப்பதற்கு மறுத்தாங்க, எதனால அது நடந்தது? அங்க வந்து இந்து பெண்களுடைய தாலி அறுத்தது யாரு? பிஜேபி தான் அறுத்துச்சு. மணிப்பூர்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பாருங்க. மணிப்பூர்ல கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்டவர்கள் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஒரு அரசாங்கத்துடைய சிஎம் சொல்றாரு, ரூலிங் கவர்மெண்ட் இவங்க சொல்றாங்கல்ல டபுள் இன்ஜின் சர்க்கார், அவர் சொல்றாரு எல்லாரையாலும் ஒரு அரசாங்கத்தால காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்றாரு. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா ராமர் கோவிலுக்கு வந்து அக்பர் பூட்டு போடப்படும்னு சொல்றாரு. காங்கிரஸ் வந்து தோக்க போறதை எண்ணி பாகிஸ்தான் வருத்தத்தில் இருக்குன்னு சொல்றாரு. நான் கேட்கிறேன், பிஜேபி வந்து ஆட்சியில பொறுப்பேற்றதுக்கு அப்புறமா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பிஜேபி உடைய ஒரு லீடிங் நபர் பாகிஸ்தானுக்கு எந்த விதமான முன்னறிவிப்புமே இல்லாம நவாஸ் ஷெரீப்புடைய விருந்துல போய் கலந்துக்கினாரு. அவர் பிளானே கிடையாது, அப்படி ஒரு பிளானே கிடையாது, அப்படி ஒரு திட்டமிடலே கிடையாது. நவாஸ் ஷெரீப்புடைய நிகழ்ச்சியில போய் கலந்துக்கிட்டு பாகிஸ்தான்ல சிக்கன் பிரியாணி சாப்பிட்டு வந்தார். அவர் பேர் என்ன தெரியுமா? நரேந்திர மோடி. மன்மோகன் சிங்குடைய ஆட்சி காலகட்டத்தில் ஒரு வாட்டி கூட அவர் பாகிஸ்தானுக்கு போலங்க. நீங்க ஆட்சிக்கு வந்த உடனே பாகிஸ்தானுக்கு திட்டமே இல்லாத போனீங்க. உங்க பிளானே கிடையாது. ஒரு பிஎம் பிளான்ன்றது வந்து ஆல்ரெடி வந்து டிசைட் பண்ணது. நீங்க டக்குன்னு ரூட்டை மாத்தி போனீங்க. அப்ப நீங்க எதுக்கு போனீங்க? பாகிஸ்தானோட உங்களோட என்ன தொடர்பு இருக்கு? இந்த மாதிரிலாம் கேட்கணும்னு தோணுது இல்ல.